Welcome to Pathangerishu channel.
நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா கூட்டாஞ்சோறு பண்ண போகிறோம். அதில் என்னென்ன சமைக்கிறோன்னா சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், மாங்காய் தித்திப்பு, அப்புறம் சக்கரை பொங்கல். இந்த பாத்திரம் வச்சு தான் சமைக்க போகிறோம். அப்புறம் இங்கே காய்கறிங்க வச்சுருக்கோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு சாப்பாடு வச்சுட்டோம். சாப்பாடு நாங்கள் நிறைய போட்டதுனால அது சீக்கிரத்தில் வேகலை. அதனால நாங்கள் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி போட போகிறோம். இன்னும் சாப்பாடு வந்து இன்னும் கொதி வரல. நெக்ஸ்ட்டு நாங்கள் சாம்பாருக்கு தேவையானது பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம். நாங்கள் ஒரு அடுப்பில் சமைக்கலான்னு பார்த்தா சாப்பாடு வடிக்கவே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பு வேகவே ரொம்ப நேரம் ஆச்சு. அதனால் இன்னொரு அடுப்பு பற்ற வச்சு அதில் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
என்னன்ட்டு தெரியணும்ல.
நீங்க இடைய வச்சாலும் ஜூம் பண்ணி. சரி,
உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆகிட்டுருக்கு.
இந்த ஒரு விறகே போதும் இந்த அடுப்பு எரிய. அக்கா போதும்ல? அக்கா
சாம்பார் பருப்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எனக்கு பிடிச்ச மாங்காய் தித்திப்பு செய்ய போகிறோம்.
அவங்க ஒன்னே ஒரு
எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
அக்கா கொஞ்சோண்டு.
பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பில் இருக்க தண்ணியெலாம் எடுத்துகிட்டு இப்போ பருப்பை கடைய போகிறோம்.
தனிஷா அது குடுமா.
ஆண்டி இப்படி எடுக்கட்டா?
இரு இரு, போதும் போதும் விட்டுறா.
என் பேச தேடுங்க.
மாங்காய் தித்திப்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
அக்கா மண்ணுல வைக்கிறேன் அக்கா. ஏ
சாம்பாரும் நல்லா கொதி வருது. காய் போட்டதெல்லாம் அப்படியே மேலே வர ஆரம்பிக்குது.
கால் எடுத்து மேலே ஏறி உக்காரு அம்மானு. அங்கதானே உக்காந்து.
நாங்கள் செஞ்சது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் தவிர உருளைக்கிழங்கு சாப்பாடு, இது ரெண்டாவது வடித்த சாப்பாடு, மாங்காய் தித்திப்பு, சாம்பார். இதெல்லாம் பார்க்கும்போது டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்ணுன்னு. அம்மா வந்து சக்கரை பொங்கல் ரெடி ஆனோடனே தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டாங்க.
வானில இருக்குது வேண்டாம், அதுல இருக்குது வேண்டிச்சா?
இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆளுக்கு ஒரு டிஷ் பேர் சொல்லுங்கள். நீ என்ன சாப்பிட்ற?
உருளைக்கிழங்கு சாம்பார், மாங்காய் தித்திப்பு, வெண்பொங்கல், அது ஏதோ ஒரு பொங்கல்.
சக்கரை பொங்கல்.
Thanks for watching Pathangerishu channel. Keep watching our channel. Thank you.